அடுத்து நாங்கள் நூலாசிரியரை அறிமுகப்படுத்துகின்ற இடத்திற்கு வருகிறோம். எனக்கு இது தொடர்பாக நாங்கள் பேசுகின்ற போது ஒரு கதை ஞாபகத்துக்கு வந்தது. இந்த யானை தடவிய குருடன் கதை. தும்பிக்கையை தடவி பார்த்தவன் சொன்னானா உலக்க மாதிரி இருக்கும் யானைன்னு சொல்லி, வாலை தடவி பார்த்தவன் சொன்னானா அது விளக்கு மாற மாதிரி இருக்கும்னு சொல்லி, காதை தடவி பார்த்தவன் சொன்னானா சுடக மாதிரி இருக்கும்னு சொல்லி, காலை தடவி பார்த்தவன் சொன்னானா உரல் மாதிரி இருக்கும். அதுபோல நூலாசிரியர் அறிவுச்சோலை நிலவனை அவரவர்கள் எந்தெந்த பக்கத்தால் அணுகி இருக்கிறனமோ அவரவர்களுக்கு ஒரு ஒரு வடிவத்தில் அவர் தெரிஞ்சிருப்பார். அதனால அவர் பற்றிய அறிமுகத்தை தருவதற்காக நாங்கள் இங்கே அன்போடு அழைக்கிறோம் கனடிய தமிழர் நினைவெழுச்சி அகவத்தினுடைய செயற்பாட்டாளர் திரு சிவமோகன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
அன்பு உள்ளங்களே, அறிவு சார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, குழந்தைகளே, அவைத்தலைவர் மதிப்புக்குரிய மரியாதைக்குரிய கவிஞர் ச.வே. பஞ்சாட்சரம் அவர்களே, பேராசிரியர் பெருந்தகை இ. பாலசுந்தரம் அவர்களே, மற்றும் இங்கு வருகின்றிருக்கின்ற இந்த புத்தகத்தை அத்தியாயங்களை புரட்டி பார்த்து உங்கள் பார்வையின் பக்கங்களை இங்கே ஆய்வாக வழங்க இருக்கின்ற அனைத்து பெருமக்களே மற்றும் இங்கு கூடியிருக்கின்ற பெரியோர்களே, அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த இரண்டு கட்டுரை தொகுப்பும் வெளியீட்டு நிகழ்விலே அறிவிப்பாளர் ராஜமுகுந்தன் எனக்கு இட்ட கட்டளை நிலவனை பற்றி அறிமுக உரை செய்ய வேண்டும் என்று. ஆனால் இங்கே பேச வந்திருக்கிறவர்கள் எல்லாருக்கும் அத்தியாயம் கொடுக்கப்பட்டிருக்குது. ஆனால் எனக்கு அத்தியாயம் தரப்படவில்லை. கிட்டத்தட்ட 4 மாதங்கள் நிலவனோடு கதைக்கின்றேன். ஆனால் நிலவன் எனக்கு ஒன்றையும் சொல்லி உங்களை பற்றி சொல்லுங்க என்று கேட்டேன். இல்லை, நான் நீங்கள் புரிஞ்சு கொள்வீங்கள் தானே என்று சொல்கிறேன். எழுதித்தாங்க என்று கேட்டேன். இப்போதான் எழுதி கொண்டு தந்தேன். நான் அதை தொடையில்லை. அவர்கிட்ட இருந்து படித்ததை நான் இங்கே பேசலாம்னு நினைக்கின்றேன். யார் இவர்?
ஈழத்து கவிஞரும் எழுத்தாளரும் சுயாதீனமான ஊடகவியலாளரும் ஈழத்தின் வடபகுதியான யாழ்ப்பாணத்தில் பிறந்து வளர்ந்து வன்னி மண்ணிலே வளர்ந்து வாழ்ந்தவர் ஆவர் நிலவன். சாவகச்சேரியில் இடம்பெற்ற ஒரு இந்திய இராணுவத்தால் படுகொலை செய்யப்பட்ட 63 பொதுமக்கள் இவர்கள் நிலவன் வீட்டுக்கு அருகில் தான் நடந்தது. அந்த இடத்திலே நிலவனுடைய பெற்றோர்களை இவர் பிரிந்து விட்டார். நிலவன் தன்னுடைய பெற்றோர்களை பிரிந்து விட்டார். யாழ்ப்பாணத்திலே இயங்கிய கருணை இல்லத்திலே இவர் சேர்க்கப்பட்டார். கருணை இல்லம் பின்னர் காந்தரூபன் அறிவுச்சோலையாக மாறியது. அந்த காந்தரூபன் அறிவுச்சோலையிலே இவர் படித்து ஆரம்ப கல்வியை காந்தரூபன் அறிவுச்சோலையிலும், உயர்கல்வியை மல்லாவியிலும், பட்டப்படிப்பை யாழ் பல்கலைக்கழகத்திலும் பயின்றவர். இதனை விட இவருக்கு அமைப்பு கணக்க படிப்பித்தது. இவர் அந்த சைன் லாங்குவேஜ் என்று சைகை மொழி, சைன் லாங்குவேஜில் கெட்டிக்காரர். இவரை அனுப்பி வெளியில் அனுப்பி படிப்பிச்சது. அதை விட 2 வருடங்கள் இவரை வெளிநாட்டில் விட்டு அமைப்பு அவரை படிப்பித்தது. அது மட்டுமல்லாமல் திரும்பி இங்கே வந்து வன்னிக்கு வந்து இந்த ஈழத்தில் இடம்பெற்ற 4ஆம் கட்ட போரிலே அந்த போர்க்கால உண்மைகள் நிலவரங்கள் என்பவை கட்டுரை வாயிலாக தொடர்ச்சியாக எழுதி வந்தவர். வானொலி, நிகழ்ச்சி தொகுப்பு, ஆவணப்படம், இப்படியான தெருவழி நாடகம், இப்படியான விடயங்களில் இவர் கூட கவனம் செலுத்தினார். அது மட்டுமல்லாமல் இவர் ஒரு ஆடற்கலையிலே இவருக்கு ஒரு பிடிப்பு இருந்தது. ஆடற்கலையை பயின்று ஒரு ஆசிரியர் தராதரத்தை இவர் பெற்றவர். முதலால் நான் பல்வேறு ஒளிவீச்சுகளிலே பார்த்திருக்கின்றேன் இவருடைய அந்த நடனத்தை. தரங்கம் என்று சொல்வார்கள், தாம்பாளத்தில் ஆடுவது, அந்த செம்பு நடனங்கள், இப்படியான நடனங்களை பார்த்திருக்கின்றேன். அண்மையிலே கரும்புலி நாள் நடம்பெற்ற உதவிப்பூக்கள் நடந்த இதிலே இவருடைய நடனத்தை பார்த்திருப்பீர்கள் நினைக்கின்றேன். ஆதலால் இவருக்கு கிடைக்கப்பெற்ற ஒரு பெரிய பெயர் தமிழீழ தேசிய தலைவர் மேதகு பிரபாகரன் வழங்கிய பெயர் ஆடல் செல்வன் என்ற பெயரை வழங்கினார். இதுக்கு நீங்கள் கரவொலி எழுப்பலாம்.
2 நிமிட உரைக்குள் நிலவனின் முழு செயற்பாட்டையும் இங்கே நான் கூறிவிட முடியாது. உறவுகளே, கடந்த 2009 பல வல்லாதிக்க அரசுகளுடன் சேர்ந்து சிங்கள அரசு தமிழ் மக்கள் மீது அரங்கேற்றப்பட்ட இனப்படுகொலையின் சாட்சியங்களை, மனித சாட்சியங்களை இந்த கட்டுரை தொகுப்பு தாங்கியுள்ளது. இது காலத்தின் பதிவு. போரின் சாட்சியங்களை இயலுமானவை ஆதாரங்களுடன் பதிவு செய்யப்பட்டுள்ளன. வாய்மொழி வாக்குமூலங்கள், பல தொண்டு நிறுவனங்களின் அறிக்கைகள், பல செய்திப்பதிவுகள், காலம் நேரம் என்பன குறிப்பிடப்பட்டு இங்கே பதிவாகி இருக்கின்றன. ஈழத் தமிழினத்தின் எதிர்கால சந்ததியினர் மற்றும் இந்த பூமி பந்திலே வாழ்ந்து கொண்டிருக்கின்ற தமிழீழ மக்கள் அனைவரும் இந்த இன அழிப்பின் கொடுமையை, அந்த வலியை, அந்த ரத்தம் தோய்ந்த வரலாற்றை என்றும் மறவாது இருக்க வேண்டும். ஒடுக்கப்பட்ட எம் இனத்தின், தேசிய இனத்தின் விடுதலை போராட்டத்தை, அந்த விடுதலை கதவுகளை திறந்து விடுகின்ற கோள்களில் ஒன்றாகவே இந்த ஈழச் சுவடும் படுகொலை பாகம் ஒன்றையும் நான் பார்க்கின்றேன். நிலவன் இங்கே கட்டுரை தொகுப்பில் வழங்கி இருக்கின்ற தகவல் அனைத்தும் ஒவ்வொரு தமிழரும் அறிய வேண்டியவை. இது ஒரு ஆவணமாகின்றது, தமிழர் வாழ்வில் அத்தியாவசியமாகின்றது. 2009இல் இறுதி நேரத்தில் நமது விடுதலை போராட்டத்திலே எவ்வளவு விடுதலை போராட்டத்தை பற்றிய அவதூறுகள், பதிவுகள், அவதூறுகள், பழிகள் போன்றவற்றை இந்த நூல் அகற்றும். கலையாத கனவுகளும் ஓயாத செயற்பாடுகளும் என்றும் நமக்கு துணை நிற்கும் என்று கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.